நம்முடைய தகவல் பெறும் உரிமை சட்ட 3 நாட்கள் கட்டண பயிற்சி இந்த அரங்கத்துல நடக்குது. ரொம்ப லிமிட்டடான ஆட்கள் வச்சு தான் நம்ம இந்த அரங்கத்தை நடத்துகிறோம். 3 நாட்களுமே மிக சிறப்பான ஏற்பாடோட இந்த பயிற்சி வகுப்பு நடக்குது. இந்த இடமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கை சூழல் சார்ந்து ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த இடம். இங்கே தான் நம்ம பயிற்சி நடக்கிற இடம். இந்த பகுதியில் தான் நம்ம எல்லாருமே தங்கக்கூடிய இடம். இங்கே பின்னாடி எல்லாம் இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். இந்த இடத்துல நம்ம தங்க போகிறோம். அதே போல் இங்கே பாருங்கள், இந்த உணவு கூடம். இந்த உணவு கூடத்துல நம்ம வந்து 3 நாட்கள் உணவு அருந்த போகிறோம். 9 வேளை உணவு இங்கே தான் அருந்த போகிறோம். இப்படி இந்த இடமே வந்து ரொம்ப இயற்கை சார்ந்து ரொம்ப அழகாக இருக்கும். சரி, இந்த இடம் இடங்கிறீங்களே, இந்த இடம் எங்கே இருக்குன்னா மதுரைக்கும் நத்தம் இந்த 4 வழிச்சாலையில் ரெண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய சரியான சென்டரில் இருக்கும். மதுரையிலேருந்து 18 கிலோமீட்டர், நத்தத்துலேருந்து 18 கிலோமீட்டர், ரெண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய கடவூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இந்த செசி வளாகம் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் நம்முடைய RTIக்கான கட்டண பயிற்சி வகுப்பு நடக்குது. 3 நாட்கள் நடக்குது. அக்டோபர் 3, 4, 5, வெள்ளி, சனி, ஞாயிறு 3 நாட்கள் நடக்குது. இந்த 3 நாட்களில் RTI நீங்கள் வந்து எப்படி எழுதணும், RTI சட்டம் என்ன சொல்லுது, பிரிவுகள் என்ன சொல்லுது, ஒவ்வொரு பிரிவையும் நீங்கள் எப்படி பயன்படுத்தணும், அந்த ஒரு பிரிவு வச்சு நீங்கள் எதை எதை நீங்கள் பெற முடியும் அப்படிங்கிறதையெல்லாம் நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். இந்த வளாகத்தில் நம்ம தங்குறதுக்கே நம்ம வந்து இந்த வளாகத்தினுடைய பொறுப்பாளர்களுக்கு நம்ம வந்து ஒரு உரிய தொகை கொடுக்கணும். அதுவே அவங்களுக்கும் கொடுத்துட்டு அதுலேருந்து மிச்சம் வரக்கூடிய தொகையை ஒரு நல்ல காரியத்துக்காக, RTIக்கான ஒரு விஷயத்துக்காக நம்ம பயன்படுத்த போகிறோம். இந்த 3 நாள் பயிற்சி வகுப்புக்கு 6450 ரூபாய் என்று கட்டணம் நிர்ணயம் பண்ணியிருக்கோம். இப்போ வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட நபர்கள் புக் பண்ணியிருக்காங்க. நம்முடைய எதிர்பார்ப்பு என்பது ஒரு 20 அல்லது 25 பேர் வச்சு தான் நடத்தணும். அப்போதான் வந்து ஒரு கிளாஸ் மாதிரி இருக்கும், ஒரு சரியாக சொல்லிக் கொடுக்க முடியும்னு நினைக்கிறேன். ஆகவே இப்போ RTI நல்லா கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதை ஒரு கோர்ஸ் மாதிரி கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க, RTIனுடைய பிரிவுகள் என்ன சொல்லுதுங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த இடத்துக்கு வாங்க. இது வாய்ப்பு அக்டோபர் 3, 4, 5 மட்டும்தான் நடக்குது. இது வழக்கறிஞர்கள், அப்புறம் நம்முடைய சட்ட மாணவர்கள், சமூக ஆர்வலர்கள், RTI பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்குமான ஒரு வாய்ப்பு தான். வந்து வாங்க, மிகச்சிறந்த ஒரு அனுபவத்தோடு மிகச்சிறந்த ஒரு RTIயுடைய விளக்கத்தோடு நீங்கள் வந்து போகலாம். அது போக இந்த சூழலை அனுபவிக்கலாம். இது ஒரு இந்த சூழலே வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே நம்ம அடிக்கடி கிளாஸ் நடத்துவோம். பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த ஒரு அழகான ஒரு குடிசை மாதிரி இருக்கு பார்த்தீங்களா. இங்கே தான் நம்ம 3 நாட்கள் நல்லா நிம்மதியாக தூங்க போகிறோம். லைட்டெல்லாம் போடலாம். இங்கே தான் இந்த இடத்துல நம்ம தங்க போகிறோம். இது மாதிரி வந்து நிறைய ரூம்ஸ் எல்லாம் இங்கே இருக்கும். இங்கே தங்க போகிறோம். பா அதே போல் இங்கே உணவு அருந்துறோம், அங்கே கல்வி கற்கிறோம். ரொம்ப சிறப்பாக இருக்கும். இங்கிட்டு வாங்களேன், இந்த வியூஸ் நல்லா இருக்கு. இப்படி இங்கே பாருங்க, எப்படி அழகா இருக்கு. ரைட், எப்படி இருக்கு இடம்லாம் பார்த்துட்டீங்களா? இங்கே தான் ஒன்றும் இல்லை, மதுரைக்கு வாங்க. மதுரையிலேருந்து நத்தம் பஸ் ஏறி கடவூரில் இறங்கி இங்கே வந்துடலாம். அப்படி இல்லை நத்தம் வாங்க, நத்தத்துலேருந்து மதுரை பஸ் ஏறி கடவூரில் வந்து இறங்கிக்கலாம். வாங்க, அக்டோபர் 3, 4, 5 ஆகிய 3 நாட்கள் உங்களை சந்திக்க இந்த இடத்துல உங்களுக்காக நான் காத்திருக்கேன். மகிழ்ச்சி.